ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். ஒன்றரை வருஷம் அஞ்சு பேரு ஒரு ஐலாண்ட்ல போய் மாட்டிக்கிறாங்க. ஃபைனலா என்ன ஆச்சு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி, அது எப்படி ஒன்றரை வருஷம் அஞ்சு பேரு ஒண்ணுமே இல்லாத ஒரு ஐலாண்ட்ல, ஏன் ஒண்ணுமே இல்லாத நான் சொல்றேன்னா, அந்த ஐலாண்ட்ல பெருசா எந்த ஒரு அனிமல்ஸுமே கிடையாது பெருசா சொல்ற அளவுக்கு. அதே மாதிரி பெருசா எந்த ஒரு வெஜிடேஷனுமே இல்லை. அதாவது பிளான்ட்ஸு, வாழைப்பழம் தொங்குது பிடிச்சி சாப்பிடலாம் அப்படின்ற அளவுக்கு கூட எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பொட்டல் காடு மாதிரியான ஒரு ஐலாண்ட்ல எப்படி அஞ்சு பேர் ஒன்றரை வருஷம் சர்வைவ் பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி அந்த ஐலாண்டுக்கு வந்து சேர்ந்தாங்க, அவங்கெல்லாம் யாரு, இதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் இது பார்த்தீங்கன்னா மறுபடியும் based on a real incident. ஆயிரத்தி எட்நூறு காலகட்டத்தில் ஆஸ்திரேலியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு தீவில் நடந்த ஒரு உண்மை சம்பவம் தான் இந்த ஒரு வீடியோ தொகுப்பு. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபைனலாக தப்பிச்சாங்களா தப்பிக்கலையா, ஒரு வேளை தப்பிச்சாங்க அப்படின்னா எப்படி தப்பிச்சாங்க, அது கூட சேர்த்தி ஃபைனலாக ஒரு மாரல் ஆஃப் the ஸ்டோரியும் வந்து பார்க்க போகிறோம். ஒரு பாசிட்டிவ் நோட்டில் தான் அந்த வீடியோ முடிய போகுது. அது கூட சேர்த்தி ஒரு சின்ன நெகட்டிவ் நோட்டுமே இருக்குது. அது என்னன்றதை கடைசியில் நம்ம பார்ப்போம். ஸோ இன்னைக்கு ஒரு நிமிஷம், இன்னைக்கு மற்றும் ஒரு survival வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒரு ஆஸ்திரேலியன் survival வீடியோன்னு சொல்லலாம். ஸோ பார்க்க ஆரம்பிச்சலாமா? கேப்டன் ஜாக் ஸ்பாரோ அந்த மாதிரி Captain Thomas Musgrave அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு செயிலர். இவர் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டாவது வருஷம் இங்கிலாந்துல பிறந்த ஒரு ஒரு கடல் மாலுமி இப்படி வேணா சொல்லலாம். அந்த செயிலர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை பைரட்ஸ் ஆஃப் the Caribbean பார்த்த தாக்கத்துல பேசிட்டு இருக்கேன். ஓகே, அப்படிப்பட்ட ஒரு நபர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு வயசுல இருந்தே அவருக்கு இந்த கப்பலில் டிராவல் பண்றது, அந்த ட்ரேடுக்கெல்லாம் போவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து அதெல்லாம் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு ஆள் தான் நம்மளுடைய மஸ்கிரேவ் அப்படின்றவர். இவரு காலப்போக்கில் இங்கிலாந்துலேருந்து கிளம்பி போய் ஆஸ்திரேலியா பக்கத்தில் செட்டில் ஆயிடுற, அப்படி குடும்பம் குழந்தைன்னுலாம் ஆயிடுது. ஒரு ஃபேமிலி மேன் ஆனதுக்கப்புறம் இவரும் இவர் கூட சேர்ந்த ஒரு குரூ மெம்பர்ஸும் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம வந்து இந்த பக்கத்தில் ஒரு ஐலாண்ட் இருக்குது, அந்த ஐலாண்டில் இந்த மாதிரி நிறையா வுட்டு, அப்புறம் தான் மைனிங்க்கான நிறையா அந்த டிம்பரு கோல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு அஞ்சு பேர் ஒரு குரூப்பாக சேர்ந்து இங்கேருந்து கிளம்பி அந்த ஐலாண்டுக்கு போகலாம். அங்கே போயிட்டு அங்கே ஏதாவது வந்துட்டு ஒரு டிம்பர் கிம்பர் இருந்ததுன்னா அதை வெட்டி எடுத்துகிட்டு வந்து நல்ல காசுக்கு வித்தரலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. ஆனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ராவல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இவங்க இடத்துல பேசிக்காக அவங்க சிட்னியில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சிட்னிலேருந்து அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த ஐலாண்டுக்கு போகிறதுக்கே பயங்கரமாக செலவாகும். கொஞ்சம் ஒரு மாதிரி காசு இது பண்ணுற ஒரு ப்ராசஸ் தான். சரி பரவாயில்ல, போனால் வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு ல பெல்த்து பெத்து பெத்த லாபம் பார்த்துடலான்னு சொல்லிட்டு சரி பரவாயில்ல என்ன ஆனாலும் பரவாயில்ல போயிடலான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ட்ராவல்லாம் பேக் பண்ணிடுறாங்க. அப்போ தான் அவங்க வந்து ஒரு செகண்டரியாக ஒரு பிளானும் போடுறாங்க. ஒரு வேளை அந்த ஐலாண்டுக்கு போகிறோம்ப்பா, டிம்பர் இல்லை வுட் இல்லை, நம்ம போன பிளானே வந்து சொதப்பிருச்சுனாலுமே வர்ற வழியில் இந்த சி லயன்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் பிடிச்சி வேட்டையாடி அதோட ஹேரு, அதுலேருந்து தயாரிக்கப்பட்ட ஹேர் ஆயில்னு சொல்லிட்டு வேற மாதிரி ஒரு மாதிரி பண்ணி நம்ம வந்து <clears throat> business பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பிளானோட தான் போகிறாங்க. இப்போது அவங்களோட கப்பல் பயணம் வந்து இனிதே தொடங்குது. ஃபேமிலியெல்லாம் பார்த்து ஆஹா சரி போயிட்டு வரா, ஆ பார்த்துக்குமா அப்படின்லாம் சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ தெரியாது அவங்க வந்து திருப்பி வருவாங்களா வரமாட்டாங்களா, ஒன்றரை வருஷத்துக்கு ஆள் அட்ரஸே தெரியாமல் போக போகிறாங்கன்னு சொல்லிட்டு அப்போ யாருக்குமே தெரியாது. ஃபைன். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் வந்துட்டு நவம்பர் பன்னெண்டாம் தேதி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணாவது வருஷம் ஆஸ்திரேலியா சிட்னிலேருந்து கப்பல் கிளம்புது. அஞ்சு பேரும் வந்து லாலாலான்னு பாடலாம் பாடிக்கிட்டு செமையாக ஜாலியாக வந்து ட்ரிப்பை அப்படியே நவுத்துறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சீல ட்ராவல் ஆகி போயிட்டு ஃபைனலாக ஒரு சில மாதங்களுக்கு அப்புறம் அவங்க டெஸ்டினேஷன் ஒரு ஐலாண்டு போட்டு வச்சாங்க பார்த்தீங்களா, அந்த ஐலாண்டு பேர் என்னன்னா கேம்பெல் ஐலாண்ட்ஸ். ஸோ அந்த ஐலாண்டுக்கு போய் ரீச்சும் ஆயிடுறாங்க. ரீச் ஆகிட்டு போய் பார்த்தா இதுதான் உல்டா ஆயிடுச்சு, ரிவர்ஸ் ஆயிடுச்சு. சரி நம்ம வந்து பெருசாக அதெல்லாம் இது பண்ணி கட்டி பெரிய பணக்காரன் ஆகலாம்னு சொல்லிட்டு ரிஸ்க் எடுத்து வந்தோம். ஆனால் அவங்க எதிர்பார்க்காத மாதிரியே வந்து அங்கே எந்த ஒரு டிம்பரும் இல்லை, பெருசாக மைனிங் பண்ணுறதுக்கு எந்த ஒரு கோலோ வேற எந்த ஒரு விலை உயர்ந்த பொருட்களுமே அங்கே இல்லை. அது பேசிக்காக ஒரு சப்பக்காடு மாதிரி ஒரு ஐலாண்டு. ஐயய்ய இதுக்கு தான் இவ்வளோ பில்டப் பண்ணிட்டு வந்தோமான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி புஷ் போன ஒரு புஷ் போன மாதிரி ஆயிடுறாங்க. சரி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து இவ்வளோ தூரம் வந்துட்டோம். சரி நம்ம அந்த முதல்ல பிளான் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த சீ லைனு சீலெல்லாம் பிடிச்சி வேட்டையாடலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதையாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. அவங்க நேரமோ என்னமோன்னு தெரில, கேரகம் அந்த டைமில் ஒரு சீ லைனும் இல்லை, ஒரு சீலுமே வரல. ஆட என்னடா அது வம்பா போச்சுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் இன்னொரு அந்த மேப்பெல்லாம் பார்த்து ஒரு சின்ன இன்னொரு பிளான் போடுறாங்க. தலைவரே வாங்க, இங்க இதுக்கு பக்கத்துல தான் வந்து இன்னொரு ஐலாண்ட் இருக்கு, இந்த இது வரைக்கும் வந்துட்டோம், அதுக்கும் போயிட்டு போயிருவோமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற மாதிரி இந்த இப்போ ஹோட்டலில் போனால் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதான் பிரியாணி வரைக்கும் வந்துட்டோம், லெக் பீஸ் சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு சரி பொருந்தலை விட்டுருங்க. பக்கத்தில் ஒரு ஐலாண்ட் இருக்கு, அதுக்கும் போயிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு சொன்னோன்னா இவரும் நம்ம மஸ்கிரேவ் அவர் தான் ஹெட் இல்லைங்களா அந்த கப்பல் அந்த இதுக்கே மிஷனுக்கே, அவர் என்ன சொல்றாருன்னா சரி ஓகே வாஸ்தவம் தான் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் இந்த படகு எடுத்துட்டு கிளம்புறாங்க. எங்கே போகிறாங்க, அந்த இன்னொரு ஐலாண்டுக்கு போகிறாங்க. அந்த ஐலாண்டு பார்த்தீங்கன்னா ஆக்லாந்து ஐலாண்டு. ஸோ அங்கே வந்துட்டு போகிறாங்க. ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணாவது வருஷம் டிசம்பர் முப்பத்தி ஒன்று விடிஞ்சா விடியெல்லாம் வேண்டாம், நைட் ஆனால் நியூ இயர் டே, செம கொண்டாட்டம், ஊர்லலாம் செலிப்ரேஷனாக இருக்கும். நம்ம அந்த கப்பலில் மாட்டிக்கிட்டு எப்பான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் இப்போ இது இப்படிலாம் எப்படி போய் மாட்டுவாங்க, அதே அதே டெம்ப்ளேட் தான். பயங்கரமாக வந்து புயல்லாம் உண்டாகுது, சூறாவளிலாம் உண்டாகுது, காற்று டிமில் டமாலுங்குது, மின்னல்லாம் போட்டு பொழக்குது, கடல்லாம் வந்து அப்படியே பயங்கரமாக சீருது. இவங்களுக்கெல்லாம் பயமாக போயிடுது, ஐயோ இதனடா வந்து இப்படி போட்டு பண்ணுதே, நம்ம பேசாம கடலை நங்கூரத்தை போட்டுருவோம், எல்லாம் வந்து ஒரு மாதிரி பேலன்ஸ் மாதிரி தான் ஆயிட போகுதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கம் நமக்கு நங்கூர்லாம் போடுறாங்க. பட் ஆனால் வந்து துரதிருஷ்டவசமாக அது எதுவுமே வேலை செய்யலன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட கப்பல் வந்து கவுர்ற ஸ்டேஜில் இருக்கும்போது தூரத்தில் ஒரு ஐலாண்டு தெரியுது. ஆ வந்துட்டோமா அப்படின்னு சந்தோஷப்படுறதுக்குள்ள திடீர்னு கப்பல் உடஞ்சு கப்பலுக்குள்ளே வந்து தண்ணியெல்லாம் வர ஆரம்பிச்சிருது. ஓரளவுக்கு முதல்ல சரி எப்படியாவது கொண்டு போய் கரை போய் சேர்த்துருவோம்டான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அஞ்சு பேரும் வந்து பயங்கரமாக ட்ரைலாம் பண்ணுறாங்க. என்னதான் ட்ரை பண்ணாலுமே கடைசியில் வந்து தண்ணியை வெளியே ஏற்ற முடியல. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு அந்த கப்பலில் அவங்க வேல்யூபிளாக சில பொருள்லாம் வச்சுருப்பாங்கல்ல. ஸோ அவங்க மெயினாக என்ன வச்சுருந்தாங்கன்னா கன் பவுடர்ஸ் வச்சுருந்தாங்க, கன் வச்சுருந்தாங்க, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, கொஞ்சம் ட்ரெஸ்ஸு, துணிமணி, அப்புறம் ஏதாவது கொஞ்சம் முக்கியமான பொருட்கள்லாம் மட்டும் எடுத்து நல்லா போட்டு மூட்டையை கட்டிட்டு குதிரா கைப்புள்ளன்னு சொல்லிட்டு கடலில் குதிச்சிடுறாங்க. குடிச்சு சாரி குதிச்சதுக்கப்புறம் அந்த பக்கத்தில் பக்கத்தில் இருந்த அந்த ஐலாண்டுக்கும் போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கப்பல் அப்படியே அந்த அவங்க வந்து அந்த பெரிய கப்பல் உடஞ்சி சின்ன பின்னமாய் வந்து அந்த அந்த ஐலாண்டோட கரையோரமாக வந்து கரை கரை ஒதுங்குது. ஐய்யய்ய! சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பயங்கரமாக வெதர் பயங்கர மோசமாக இருக்குது. மழை பெய்யுது, மின்னல் அடிக்குது, ஸ்டாம் அந்த பக்கம் பயங்கரமாக வீசுது. சரி ஷெல்டர்னு தான் வேணும் இல்லைங்களா, எங்கேயாவது போய் தங்கணும்ல, அது கூட அந்த ஐலாண்டில் இடமே இல்லை, ஒருத்த நாதி இல்லை. சரி என்னடா பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, சரி இப்போதைக்கு இந்த மழையிலேருந்து தப்பிக்கிறதுக்கோசரம் நம்ம ஏதாவது சின்னதாக பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்க கப்பல்ல இருந்த சில அந்த உபரி பாகங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வச்சு சும்மா அங்கங்கே ஊனி அந்த கப்பல் அந்த பாய் மரமா இல்லை அந்த பெருசாக அந்த கிளாத் மாதிரி வீசுமே அந்த விண்டுக்கெலாம் டைரக்ஷனில் மாற்றுவாங்கல்ல, ஸோ அதை வந்து மேலே பிடிச்சி ஒரு மாதிரி இது பண்ணி ஓரளவுக்கு சின்ன வீடு மாதிரி செட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த கண்டிஷன்லாம் ஓரளவுக்கு சால்வ் ஆனதுக்கப்புறம் சரியானதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே நார்மல் ஆகுது. சரி யோசிக்கிறாங்க, என்னடா பண்ணுறது, நம்ம வந்து மாட்டிட்டோமே இங்கே, நம்ம என்னென்னமோ பிளான்லாம் பண்ணிட்டு வந்தோம், அதை அதை சம்பாதிக்கலாம் அதை சம்பாதிக்கலாம் கோடீஸ்வரன் ஆகலாம், கடைசியில் இங்கே வந்து இப்படி சிக்கிட்டோமேடான்னு சொல்லிட்டு சரி ஓகே நம்மளை காப்பாற்றுறதுக்கு யாராவது வருவாங்க, நம்மக்கிட்ட அந்த கன் பவுடர் அதெல்லாம் இருக்குது, நம்ம வந்து அப்பப்போ கொளுத்து விட்டு எரிச்சு விடுவோம் ஹெல்ப்னு, புகையை பார்த்து யாராவது வந்தாலும் வருவாங்கன்னு சொல்லிட்டு பிளான்லாம் போடுறாங்க. சரி அது வரைக்கும் இந்த என்ன வேற என்ன பண்ண முடியும், இந்த ஐலாண்டில் தான் இருக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த ஐலாண்ட்லேயே வந்துட்டு தஞ்சம் அடைகிறாங்க. நல்ல ஒரு ஷெல்டர் கட்டிடுறாங்க. நல்ல ஒரு அந்த வீட்டுக்குள்ளேயே நல்ல ஒரு அந்த புகை போடுறதுக்கு சிம்னிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்க ரொம்ப அவங்க பண்ணுவாங்கல்ல, ஸோ அந்த சிம்னிலாம் கட்டிடுறாங்க. உள்ளுக்குள்ளேயே வந்து படுக்கிறதுக்கு வந்து அந்த காட்டில் போய் அந்த சாரி அந்த ஐலாண்டில் போயிட்டு என்ன கிடச்சதோ அந்த இலதலை அதெல்லாம் பறிச்சு ஒரு பெட்டு மாதிரி டிசைன் பண்ணுறாங்க. அவங்களே ஒரு மாதிரி ஒரு ஜாலியாக ஒன்று இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி போயிட்டு இருக்கும்போது இனிஷியலாக ட்ரை பண்ணுறாங்க அப்பப்போ அந்த புகையை கொளுத்தி போட்டு ஹெல்ப்லாம் வந்து கரையோரமாக எழுதி வச்சு யாராவது பார்ப்பாங்களான்னு பார்க்குறாங்க. பெருசாக எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. அப்படி ஆத்தா என்னடா அதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு பசி எடுக்க ஆரம்பிக்குது. இதெல்லாம் கொஞ்சம் டேஸ் ஆயிடுச்சு, அது வரைக்கும் இருக்க இருக்கிற வச்சு சாப்பிட்டாங்க. இப்போ வந்துட்டு சாப்பாடுலாம் தீர்ந்து போச்சு கொண்டு வந்ததெல்லாம். சரி இப்போ என்ன பண்ணுறது, சாப்பிட்டாகணுமே, இந்த ஐலாண்டு என்ன ஐலாண்டு இது, ஒன்றுமே இல்லை இதில், இதுக்கு வந்து இங்கே வேறு ஏதாவது நல்ல ஒரு ஐலாண்டில் மாட்டிருக்கலாம்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கிற டைமில் அவங்க கண்ணு முன்னாடி ஒரு இந்த சீ லயன்ஸ் ஆர் சீல் பேசிக்காக சீல் வந்து தென்படுது. பார்த்தோன்னே ஐ இது நல்லா இருக்கே, அப்படின்னு சொல்லிட்டு சரி இதை வந்து வேட்டையாடி சாப்பிட்லாம் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொன்றா அந்த சீலை பிடிச்சி சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. இனிஷியலாக ஒரு மாதிரி என்ன இது ஒரு மாதிரி நச நசன்னு நல்லாவே இல்லையேன்னு இருந்தாலும் அவங்களுக்கு இந்த சீல்லையே வந்து இந்த கப்பு சீல் இருக்கும் பார்த்தீங்களா? கப்பு சீல்னா என்ன சொல்ல வரேன்னா பேசிக்காக சின்ன சீல், குட்டி, அந்த பிறந்த குட்டி மாதிரி அந்த சின்ன சைஸில் சீல் இருக்கும்ல. ஸோ அதுங்களை பிடிச்சி சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருந்திருக்கு போல். நம்ம மஸ்கிரேவ் என்ன டிஸ்கிரைப் பண்ணுறாருன்னா, அந்த மாதிரி குட்டி சீல்லாம் சாப்பிடும்போது ஒரு மாதிரி ஆட்டுக்கறி சாப்பிட்ட ஃபீல் இருந்ததுங்கன்னு சொல்லிட்டு அவரோட அந்த டைரிலாம் எழுதி வச்சிருப்பாரு. ஸோ அப்படி இருக்கும்போது கொஞ்சமாக சீல் சாப்பிட்றாங்க, அப்புறம் மீன் சாப்பிட்றாங்க, கிராப்ஸு, அப்புறம் ஒரு வாத்து ரகம்லாம் அதை சொல்கிறாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு ஓரளவுக்கு காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதம் ஓடி போச்சு. இப்போது அங்கேருந்து எல்லாருக்குமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தன்னோட வீட்டு ஞாபகம் வர ஆரம்பிக்குது. முக்கியமாக மஸ்கிரேவ் என்ன பண்ணுறாருன்னா, ஐயோ என் ஒய்ஃபும் குழந்தைங்களும் அங்கே இருக்கிறாங்க, அவங்கள விட்டுட்டு நான் இங்கே இருக்கிறேனே, அவங்க நன்மைக்காக தான் நான் வந்து சம்பாதிச்சு பெரிய ஆள் ஆகும்னு நினச்சேன், இப்போ வந்து இந்த காட்டுக்குள்ளே காட்டுவாசி மாதிரி சுற்றிட்டு இருக்கேனே, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு டைரியில் பயங்கரமாக எழுதுறாரு. அண்ட் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் முடிவே பண்ணிடுறாரு. சரி நான் எப்படியும் ஆள் அவுட்னு நினச்சிருப்பாங்க, தயவு செஞ்சு கடவுளே என் ஒய்ஃபையும் என் குழந்தையும் வந்து காப்பாத்துன்னு சொல்லிட்டு அவர் ப்ரே பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. அது மாதிரி அஞ்சு பேருமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் மைண்ட் செட்டுக்கே மாறிடுறாங்க எல்லாம். ஏன்னா ஒரு மாதிரி இருக்கும் இல்லைங்களா, வீட்டு பாசம்லாம் இருக்கும்ல. அப்படி இருக்கும்போது சரி ரைட்டு, அடுத்து இன்னும் காலங்கள் ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்ட பணிகள்லாம் ஆரம்பிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இன்னும் ஒரு ஸ்பார்க் மாதிரி ஒரு விஷயம், ஸ்பார்க் ஸ்பார்க் சாங்கே போகுது, ஸ்பார்க்னா ஸ்பார்க் இல்லை, ஒரு இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு என்ஜாய்மெண்ட்டு. என்ன பண்ணுறாருன்னா, அந்த அஞ்சு பேர்ல இருக்கிற ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, அங்கிருந்த அந்த ஒரு ஐலாண்ட்லேயே இருந்த, முக்கியமாக எதுவுமே கிடைக்காத அந்த ஐலாண்டில் இருந்த அந்த ஒரு ஸ்பேஸ்லேயுமே தலைவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அங்கிருந்து சில பல ஃப்ளவர்ஸ் எல்லாம் பொறிச்சு அதை வந்து ஃபெர்மெண்ட் பண்ணி அதுலேருந்து தலைவன் வந்து பீர் தயாரிச்சிருக்கா அப்படி. ஸோ அதுவும் நிறைய நல்ல பீர், குடிச்சிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்ற அளவுக்கு பீர் வந்துருது. ஸோ நல்லா குடியும், கும்மாளம்லாம் சொல்ல முடியாது, ஒரு மாதிரி குடியும் ரெஸ்ட்டும் பேசுறதும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டைம் பாஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் நாள் போக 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 அவங்களுக்கே ஒரு மாதிரி சிக்காயிடுறாங்க. ஏன்னா அஞ்சு பேர் தான் மாற்றி மாற்றி மூஞ்சியை பார்த்துக்கிட்டு என்னடா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மென்டல் சைக்காக ஆரம்பிப்பாங்க இல்லையா? ஸோ அந்த இதெல்லாம் ஆரம்பிக்குது, ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சு போக ஆரம்பிக்குது, சாப்பாடு வேறு கொஞ்சம் வந்து சரியில்லாமல் போகுது. ஏன்னா கிளைமேட் வந்து மாற ஆரம்பிக்குது. முதல்ல சீல் இருந்தது, அப்புறம் டக்கு சாப்பிட்டாங்க, மீன்லாம் சாப்பிட்டாங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வின்டர் சீசன் வர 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 சீல்லாம் வந்து உள்ளே போயிடுது. அப்புறம் அப்புறம் அந்த கெ முதல்ல கிடச்சிட்டு இருந்தது இப்போ கிடைக்காம போயிடுது. அங்கெல்லாம் கஷ்டப்பட்டு இது பண்ணி கடைசியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்போ ஜனவரி வந்தாங்களா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலாவது வருஷம். இப்போ கிட்டத்தட்ட வந்து டிசம்பர் கிட்ட ஆயிடுச்சு. ஒரு வருஷம் அவ்வளோதான், நம்ம வந்து செத்தோன்னே நினச்சிருப்பாங்க. எல்லாம் தாடியெல்லாம் வளர்த்து முடியெல்லாம் வளர்ந்து போச்சு, சட்டையெல்லாம் கிழிஞ்சு ஒரு மாதிரி ஏதோ பார்க்கறதுக்கே வந்து அந்த ஐலாண்டு வாசியாகவும் மாறிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ தான் வந்து அந்த அஞ்சு பேருக்கும் ஒரு ஒரு விஷயம் வந்து மண்டையில் உதிக்குது. சரி, நான் இங்கேருந்து சாக நான் விருப்பப்படல, நான் வந்து கிளம்பி என் ஊருக்கு போக ஆசைப்பட்றேன். ஸோ எவனும் நமக்கு வந்து தேடியெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டான், நம்மளே இதை போனால் தான் உண்டு அப்படின்னு பயங்கரமாக ஒரு மிஷனுக்கு வந்து ரெடி ஆகுறாங்க. என்ன மிஷன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்மளே ஒரு போட்டை கட்டுவோம், சரியா? ஏன்னா நம்ம போட்டோட உபரி பாகங்கள்லாம் கிடக்குது இல்லைங்களா, பெரிய போட்லாம் கட்ட வேணாம். நமக்கு தெரிஞ்ச கலைகளை வச்சு, நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை வச்சு நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு போட் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறோம். அதை வச்சு நம்ம கிளம்பி வந்து போக போகிறோம். பக்கத்தில் இருக்கிற இன்னும் ஐலாண்ட் இருக்குது, அங்கே போய் சேர்ந்துட்டோம் அப்படின்னா நம்மளை காப்பாற்றுறதுக்கு கண்டிப்பாக ஒருத்தன் வருவான்டான்னு சொல்லிட்டு பயங்கரமாக இதெல்லாம் பண்ண பில்டப்லாம் கொடுத்து ஒரு பிளான்லாம் போட, அதெல்லாம் ரைட்டுங்க. இப்போ யாருக்கு போட்டு கட்ட தெரியும்? நானே இன்ஜினியரா? நானே வந்து ஒ- ஒப்புக்கு சப்பானி ஏதோ பண்ண தெரியும், எவனுக்கு போட்டு கட்ட தெரியும்னு சொல்லிட்டு பேச, ஃபைனலாக அவங்களே ஒரு மாதிரி மாடல்லாம் பண்ணி கட்ட ட்ரை பண்ணுறாங்க. பட் பெருசாக வந்து ஃபெயிலியர் ஆயிடுது. இருந்தாலும் விடாமுயற்சியுடன் வந்துட்டு போட் கட்டுற பணியை வந்து தொடர்றாங்க. இதுக்கு நடுவில் வந்து சாப்பாட்டுக்கு வந்து ஒரு டீம் பிரிச்சிடுறாங்க, போட் கட்டுறதுக்கு ஒரு டீம் பிரிச்சிடுறாங்க, வீட்டை பார்த்துக்கிறதுக்கு ஒரு டீம் பிரிச்சிடுறாங்க. அஞ்சு பேர் தான் இருக்கிறாங்க. பட் ஒவ்வொன்றா அப்படி ஆள் வேலை கொடுத்துட்றாங்க. இப்படி போயிட்டு இருக்கு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவங்க வந்துட்டு இந்த டிசென்ட்ரி, உடம்பு சரியில்லாமல் போகிறதும் வந்து ஆயிடுது. ஒரு மாதிரி சின்ன பொண்ணா செத்துருவோண்டா இன்னொரு மூணு மாதம் அளவுக்கு வந்து போயிடுறாங்க. ஃபைனலாக இந்த போட்டை வந்து கட்டி முடிச்சிடுறாங்க. இங்கே தான் ஒரு ட்விஸ்டே வருது. என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா, போட் ரெடி ஆயிருது. இப்போ அந்த அஞ்சு பேரும் வந்துட்டு சரி ஓகே தலைவா அந்த ஐலாண்டு குட் பை, நான் செத்தாலுமே சாவனே ஒழிய அந்த ஐலாண்டில் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த போட்டில் ஏறி உட்காந்துடுறாங்க. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த போட்டால் அஞ்சு பேர் அஞ்சு பேர் கெப்பாசிட்டியை தாங்க முடியல. மேக்ஸிமம் ஒரு மூணு பேர் போகலாம் அப்படின்ற அளவுக்கு அந்த போட் இருந்த காரணத்தினால, யா இது வாரியான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேர் அந்த ஐலாண்ட்லேயே இருந்துடுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, மீதி மூணு பேர் நம்ம மஸ்கிரேவு கூட ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அப்படி இவங்க மூணு பேரும் போட்டில் இருக்கிற மூணு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, தம்பி நீ இங்கேயே பத்திரமா இரு, நான் போய் வந்து ஆளுங்களை கூப்பிட்டு வரேன். நான் உயிரோட வ- அதாவது திருப்பி நான் வந்துட்டேன் அப்படின்னா நான் வந்து போய் ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தம். ஒருவேளை நாங்கள் போயும் யாரும் ஆளுங்களை கூட்டிகிட்டு வரல, ஒரு ஒரு மாதம் கேப்பில் வரல அப்படின்னா நாங்கள் முடிஞ்சிட்டோம்னு நீ நினச்சிக்கோ, நீ எப்படியாவது தப்பிச்சு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இவங்க கிளம்புறாங்க. இப்போது மஸ்கிரேவும் அவர் கூட அந்த ரெண்டு பேரும் வந்துட்டு அப்படியே போகிறாங்க. ஆனால் முடியல, சுத்தமாக ஸ்ட்ரென்த் இல்லை, ஒன்றுமே இல்லை. கிட்டத்தட்ட வந்துட்டு டேஸ் திருப்பியும் கிராஸ் ஆகுது. சாப்பிட்றதுக்கும் எதுவும் இல்லை. மீன் அப்பப்போ பிடிச்சி ஏதோ பண்ணி ஏதோ தின்னுட்டு இருக்கிறாங்க. ஃபைனலாக செத்தண்டா இன்னைக்கு, இன்னைக்கு நான் யாருமே பார்க்கலன்னா நான் முடிஞ்சடா சோலி அப்படின்னு இருக்கிற டைமில் ஒரு இடத்துக்கு வந்துட்டு போகிறாங்க. அதுதான் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது பேசிக்காக வந்து அது வந்து ஐலாண்டு ஸ்டீவாட்டா ஸ்டீவார்ட் ஐலாண்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ அங்கே போனதுக்கப்புறம் அங்கே ஒரு நல்ல மனுஷனை பார்க்குறாங்க. அந்த மனுஷன் வந்து பார்த்தோன்னே, எப்பா யார்ப்பா நீங்கள், எங்கேயோ அங்கேருந்து வரீங்கன்னு சொல்லிட்டு அவங்கள பிடிச்சி ஷெல்டர் கொடுத்து சாப்பாடெலாம் போட்டு என்ன பிரச்சனைன்னு கேட்டதுக்கப்புறம், இந்த மாதிரி நாங்கள் வந்தா சார் ஒரு மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு சார், அங்கே பசங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க சார், வாங்க சார்னு சொல்லி அப்புறம் அவங்களாம் வந்து ஃபைனலாக அந்த ஐலாண்டில் இருந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டுட்டு ஜாலியாக அவங்க வீட்டுக்கு வந்து போனால் எல்லாருக்கும் ஷாக்கு. ஐயா நீ என்னையா என்ன சாவலியா அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஷாக்கோட பார்க்குறாங்க. அவங்களும் வந்து சரி ஓகே என்ன ஷாக்கிங்காக இருந்தாலும் ஒரு ஆனந்த கண்ணீராக வந்து அப்படியே சுபம் போட்டு இந்த கதையை வந்து நம்ம முடிக்கிறோம். என்னடா ஸ்டார்டிங்ல சொன்னேன், மாரல் சொல்கிறேன், அப்புறம் நெகட்டிவாக சொல்கிறேன்னு எல்லாரும் தப்பிச்சிட்டாங்க, என்ன இதில் நெகட்டிவ்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான் வாழ்க்கையோட ஒரு சின்ன ஒரு கருத்தே இருக்குது. இவங்க எப்படி ஒரு ஸ்டார்மில் அடிச்சுக்கிட்டு வந்து அந்த ஐலாண்டில் மாட்டினாங்க பார்த்தீங்களா, ஆக்லாண்ட் ஐலாண்டில். அதே மாதிரி நாலு மாதம் இவங்க மாட்டின நாலு மாதம் கழிச்சு இன்னொரு கப்பல் இன்னொரு க்ரூ வந்து அதே ஐலாண்டில் ஆப்போசிட் சைடில், இந்த பக்கம் நேர் ஆப்போசிட் சைடில் வந்து மாட்டிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஒரு இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பது பேர் வந்து அந்த பெரிய கப்பல்லேருந்து தப்பிச்சு அங்கே கரை ஒதுங்கியிருக்கிறாங்க. ஆனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அத்தனை பேர் வரைய ஒதுங்கினதுல கடைசியாக அந்த இடத்துல இருந்து வெறும் மூணு பேர் தான் தப்பிச்சிருக்கிறாங்க. ஏன் அவ்வளோ பேர் என்னடா ஆனாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த முப்பது பேர் இருபத்தஞ்சு பேருக்குள்ளேயே சண்டை, போட்டி, பொறாமை, யார் சாப்பிட்றது, நீ பெருசா நான் பெருசா, நான் தான் வாழணும், அந்த பொறாமை என் ரீசனால வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் அடித்து கொன்னுட்டு ஃபைனலாக வெறும் மூணு பேர் தான் மிஞ்சிருக்கிறாங்க.
ஆனால் நம்ம பக்கம் பாருங்கள், அஞ்சு பேர் இருந்தாங்களா, யூனிட்டியாக என்ன கிடைக்குதோ அதை எல்லாரும் வந்து ப்ராப்பராக ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக ஃப்ரெண்ட்லியாக விட்டு கொடுத்து போய் இப்போ அஞ்சு பேருமே எஸ்கேப் போயிட்டாங்களா. ஸோ இதான் நான் வந்து சின்ன ஒரு மாரல் ஆஃப் the ஸ்டோரின்னு சொல்ல வந்தேன். ஸோ பேசிக்காக கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, அப்புறம் வந்து யூனிட்டி is strength, அந்த மாதிரியான ஒரு மாரல் தான், பெருசாக எந்த ஒரு இதெல்லாம் கிடையாது. ஸோ இதுதான் கேப்டன் தாமஸ் மஸ்கிரேவோடைய ஒரு அட்வென்ச்சர் ஐலாண்ட்லேருந்து எஸ்கேப் ஆன ஒரு story. That's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until thank you, bye.